சுந்தர தேவாரம் நாற்பது திருக்கானாட்டூர் முள்ளூர் திருப்பதிகம் திருச்சிச் சம்பளம் வல்வாயமதிமிரும் வலசடையினானொழியை தம் கோனை வல்வாயமதிமிரும் வலசடையினான மறையவனை மொழியை வானவர் தங்கோனை புல்வாயை கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானே பொன்னிறத்தின் முப்புறி நுண்ணான் முகத்தினானே புல்வாயை கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானே பொன்னிறத்தின் முப்புரி நுண்ணான் முகத்தினானை முள்வாய மடல் தழுவி மடல் தாழை ஏன்று விரை விரைநாறு முருகு பொழில் சோழ் முள்வாய மடல் தழுவி முடை தாழை ஏன்று முட்டலர்ந்து விரைநாறு முருகு விரி பொழில் சோழ் கல்வாய கருகுவலை கண் வளரும் கழனி காட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே கல்வாய கரும்புவலை கண் வளரும் கழனி காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே ஒரு மேகம் முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஓர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய் ஒருமேகம் முகிலாகி ஒத்துலகம் தானாய் ஓர்வனவும் நிற்பனவும் ஊழிகளும் தானாய் பொறுமேவு கடலாகி போதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை புரி பொறுமேவு கடலாகி பூதங்கள் ஐந்தாய் புனைந்தவனை புண்ணியனை பொறிசடை நானை திருமேவு செல்வ தாத்தி மூன்று வளர்த்த திருதக்க அந்த நர்கள் போது நகரிங்கும் திருமேவு செல்வ தாத்தி மூன்று வளர்த்த திருத்தக்க அந்த ஓது நகரெங்கும் கருமேதி மேயும் கழனி காணாத்து முள்ளூரில் கண்டு தொழுதேனே கருமேதி மேயும் கழனி காணாத்து முள்ளூரில் கண்டு தொழுதேனே காட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே இரும்பு எந்த மூவிலைய சூழத்தினானை இறைவனை மறையவனையின் குணத்தினானே இரும்பு எந்த மூவிலைய சூழத்தினானை இறையவனை மறையவனையின் குணத்தினானே சுரும்புந்த கொன்றையொடு தூ மதியம் சூடும் சடையானை விடையானை யானை சோதி எனும் சுடறை சுரும்புயர்ந்த கொன்றையொடு தூ சூடும் சடையானை விடையானை யானை சோதி எனும் சுடறை அரும்பு உயர்ந்த அரவிந்த தனி ஏறி அன்னுங்கள் விளையாடும் நகந்த துறையின் அருகே அரும்புயர்ந்த அரவிந்த தனிமலர்களேறீ அன்னங்கள் விளையாட மகந்த துறையினருகேம் கரும்புயந்து பெருஞ்சின்னல் க நெருங்கி விளை கழனி காணாற்று முள்ளூரில் கண்டு தொழுதேனே கரும்புயர்ந்து பெருஞ்சின்னல் நெருங்கி விளை கழனி காணாற்று முள்ளூரில் கண்டு தொழுதேனே காட்டு முன்னூரில் கண்டு தொழுதேனே பூளை புனை கொன்றையோடு பூரி சடையினானே புனலாகி அனலாகி பூதங்கள் ஐந்தாய் பூளை புனை கொன்றையொடு பூரிசடையினானே புனலாகி அனலாகி பூதங்களைந்தாய் நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்றையும் பரனை நாளை இன்று நெருநலாய் ஆகாயமாகி ஞாயிறாய் மதியமாய் நின்றையும் பரணீம் பாலை படு பைங்கமுகின் சூழல் இளந்தெங்கின் படுமதஞ்சை கொழுந்தேரல் வாய் மடுத்து பருகி பாலை படு பை கமுகின் சூழல் இளந்தெங்கின் படுமதஞ்சை கொழுந்தேரல் வாய் மடுத்து பருகி காலை வந்து பாடமையில் ஆளும் பலர் சோலை காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காலை வந்து பாடமயில் ஆளும் வளர் சோலை காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே செருக்கு வெள்ளர கண்வெல்லற நானே தேவர்கள் சோளாமணியை சிங்கன் விடையானை செருக்கு வாய்பைங்கண் வெற வரையினானை தேவர்கள் சோழாமணியை செங்கன் விதையானை முருகுவாய் மலரொக்கும் திருமேனியானே முன்னிலையாய் முழுதுலகமாய பெருமானை முருகுவாய் மலரொக்கும் திருமேனியானே முன்னிலையாய் முழுதுலகமாய பெருமானை இருக்கு வாய் அந்த நர்கள் எழு பிறப்பிலெங்கும் திருநிதியும் வழங்கு நகரெங்கும் இருக்கு வாய் அந்தணர்கள் எழு பூரப்புலெங்கும் இருந்து இரு நிதியும் வழங்கு நகரெங்கும் கருக்கு வாய் பெண்ணையோடு தெங்கு மலி சோலை காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே கருங்குவாய் பின்னையோடு தெருங்குமளி சோலை கா நாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே விடை அறவ கொடியேந்தும் பின்னவர் தங்கோனே வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும் விடை அறவ கொடியேந்தும் பின்னவர் தங்கோனேன் வெள்ளத்து மாலவனும் வேத முதலானும் அடீனையும் திருமுடியும் காண அரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள் அடீனையும் திருமுடியும் அரிதாய சங்கரனை தத்துவனை தையல் மடவார்கள் உடைய விழ குழல விழ கோதை குடந்தாட குங்குமங்கள் உந்திவர் கொள்ளிடத்தின் கரைமேள் உடைய விழ குழல விழ கோதை குடைந்தாட குங்குமங்கள் உந்திவர் கொள்ளிடத்தின் கரைமே கடைகள் விடுவார் குவலைக்கலை வாரும் கழனி காணாட்டு முல்லூரில் கண்டு தொழுதேனி கடைகள் விடுவார் குவலைக்கலை வாரும் கழனி காட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே அருமணியை முத்தேனை ஆனஞ்சும் ஆடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை அருமணியை முத்தேனை ஆனஞ்சு ஆடும் அமரர்கள் தம் பெருமானை அருமறையின் பொருளை திருமணியை தீங்கரும்பின் ஊரல் இருந்தேனே திருவரிய மாமணியை திகழ்தரு செம்பொன்னை திருமணியை தீங்கரும்பின் ஊரல் இருந்தேனே திருவரிய மாமணியை திகழ் தரு குருமணிகள் குறுமணிகள் கொழிந்திழிந்து சுழிந்திழியும் திரைவாய் கோள்வல்லையார் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமேல் குருமணிகள் கொழிந்திழிந்து சுழிந்து இழியும் திரைவாய் கோல்வல்லையர் குடைந்தாடும் கொள்ளிடத்தின் கரைமே கருமணிகள் போல் நீளம் மலர்கின்ற கழனி காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே கருமணிகள் போல் நீளம் மலர்கின்ற கழனி காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே இழைத்தழுவின் நூலும் மேவு திருமார்பன் ஈசன்றின் தோள்கள் வீசி எறியாடு இழை தழுவு நூலும் மேவு திருமார்பன் ஈ சன்றன்கின் தோள்கள் வீசி வீசியறியாடு குழைத்தழுவு தழுவு திருக்காதில் கோளரவம் அசைத்து கோவனங்குள் குழகனை குளிசடையினானே சடையினானே குழை தழவு திரு காதி கோலரவம் அசைத்து கோவனங்குள் குழகனை குளிசடையினே தழை தழவு தன் இரத்த சென் நல்லத நயலே தடத்தர மின் கருபின் தாழ் கிடங்கி நருகி தழை தழவு தன் இரத்த சென் நல்லதன் மின் கரும்பின் தாழ்கிழங்கி கழை தழுவி தேன் தொடுக்கும் கழனி சுழ்பழன கா நாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே தழுவி தேன் தொடுக்கும் கழனி சுழ்பழன கா நாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே குணிவினிய கதிர்மதியும் சூடும் சடையானை குண்டலன் சேர்க்காதவனை வண்டி நங்கள் பாடம் குனிவினிய கதிர்மதியும் சூடும் சடையானை குண்டலன் சேர்க்காதவனை வண்டி நங்கள் பாடம் பனியுதிரும் சடை யானை பாவின் நிறானை பல உருவும் தன்னுருவேய பெருமானை பனியுதிரும் சடையானை பால் நிற்றானை பல குருவும் தன்னுருவியாய பெருமானை துணிவினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தோணீலம் கண் வளரும் அருகே நருகே துணிவினிய தூய மொழி தொண்டை வாய் நல்லார் தோணீலம் கண் வளரும் சூழ்கிடங்கி நருகே கணிவினிய கதலிவனம் தவழும் பொழி சோளை காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே கணிவினிய கதளிவனம் தழுவும் பொழி சோளை காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே தேவியம் பொன்மலை கோமந்தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான் தேவியம் பொன்மலை கோமன் தன் பாவையாக தனதுருவம் ஒரு பாகம் சேர்த்து வித்த பெருமான் மேவிய விண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு மேய்நெறியை தான் காட்டும் வேத முதலானை மேவிய விண்ணரகத்தில் அழுந்தாமை நமக்கு மே தான் காட்டும் வேத முதலானை தூவி நாரையொடு குருகு பாய்ந்தார்ப துறை கெண்டை மிளிந்து கயல் துள்ளி விளையாட தூவி நாரையொடு துருகு பாய்ந்து ஆற்ப துறை கெண்டை மிளிந்து கயல் துள்ளி விளையாட தூவி நாரையொடு குருகு பாய்ந்தார்பம் துறைஹெண்டை மிளிந்து கையில் துள்ளி விளையாட காவிவாய் வந்து பல பன் செய்யும் கழனி காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காவிவாய் வந்து பல பன் செய்யும் கழனி காநாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே காணாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே திரையினார் கடல் சூழ்ந்த தென் இலங்கை கோணை செற்றவனை செஞ்சலை மில்வின் மதியினானை திரையினார் கடல் சூழ்ந்த தின் இலங்கை கோணை செற்றவனை செஞ்சலை மில்வின் மதியினானை கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரை மேல் காநாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது கரையினார் புனல் தழுவு கொள்ளிடத்தின் கரை மேல் காநாட்டு முள்ளூரில் கண்டு கழல் தொழுது உரையினார் மத யானை நாவலாரோரன் உரிமையால் உரை செய்த உன் தமிழ்கள் வல்லார் உரையினார் மத யானை நாவலாரூரன் உரிமையால் உரை செய்த உன் தமிழ்கள் வல்லார் வரையினால் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் அவர் தாமீம் வரையினால் வகை ஞாலம் ஆண்டவர்க்கும் தாம் போய் வானவர்க்கும் தலைவராய் அவர் தாமீம் வானவர்க்கும் தலைவர் நிற்பரவர்தேம் திருச்சிட்டோம்